அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் முடிந்து அதுக்கப்புறமாக எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எல்லாம் எடுத்துட்டார். இது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே ஏற்கனவே பயந்துட்டேன். அதுக்கு முன்பதாக நான் இன்றைக்கு என்னத்தை பற்றி அல்லது இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி சொல்ல போறேன் அப்படின்பதற்காக முன்பதாக என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் அப்படியே அந்த அமர்த்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்முடைய பகிர்வுகள் உங்களுக்கு வரும். வந்தால் தான் நான் என்ன விஷயம் சொல்கிறேன், என்னுடைய கருத்துக்களோடு நீங்கள் ஒத்து போறீங்களா இல்லையான்றது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகள் அல்லது என்னுடைய கருத்துக்களில் வந்து ஏதாவது குற்றங்கள், பிழைகள், தவறுகள் இருப்ப நீங்கள் சுட்டி காட்டுங்க. நிச்சயமாக இவற்றை நாம் வந்து திருத்திக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுகிறேன். சரி, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் செஞ்சதுக்கு அப்புறமாக மன்னாருக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா மன்னாருக்கு போகவில்லை. என்ன காரணம்னு சொன்னால் அதுக்கு அவர் விளக்கம் சொல்லியிருந்தாரு. தனக்கு வந்து அதாவது வந்து சிலர் வந்து தனக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள், அங்கே போக வேண்டாம், இப்பொழுது வந்து பிரச்சனை ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். உண்மையான நிலைமை என்னன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே அவருடைய சமூக வலைத்தளங்களை பகிர்ந்த விஷயம்தான். நீங்கள் அங்கே பார்க்கலாம். அதாவது வந்து இந்த வழக்குல வந்து அதாவது மன்னார் வைத்தியசாலையினுடைய வழக்குல வந்து நான்கோ ஐந்து நாள் சிறைச்சாலையில இருந்தார். சிறைச்சாலை இந்த வெளியில வருகின்ற பொழுது அவருக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டது, மன்னார் வைத்தியசாலைக்கு நீங்க செல்ல முடியாது, செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருந்தால் அதன்படி அவர் அங்கே செல்ல முடியாது. இதே போலத்தான் சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பிரச்சனையிலும் இதே பிரச்சனை தான். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில சாவகச்சேரியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அங்கே வந்து உள்ள போக முடியாது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள்ள போயிட்டு இவர் வந்து எந்த விதமான பிரச்சனையும் எடுக்க முடியாது. ஆனால் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு அப்புறமாக அங்க செல்லாமா அதனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா தான் வந்து இப்ப மன்னார் வைத்தியசாலையுடைய இந்த வனையாவருடைய பிரச்சனையில வந்து சரியான முடிவு எடுக்காத பட்சத்தில் தான் அது சம்பந்தமா நான் தலையிடுகிறேன் அல்லது யாரிடம் போகணுமோ அது சம்பந்தமா போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சாவகச்சேரி வைத்தியசாலையிலையும் அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நகரும் அப்படின்றது வந்து அவருக்கும் அவரோடு இருக்கின்ற அந்த அவருடைய வழக்குகளை நடத்துகின்ற சட்டத்தரணியாக இருக்கின்ற கௌசல்யாவுக்கு தான் தெரியும். நாங்கள் வெளியில இருந்து கொண்டு நாங்கள் சொல்லக்கூடாது டாக்டர் அர்ச்சுனா உடனடியாக மன்னாருக்கு வரல, அவருக்கு வந்து மக்கள் அக்கறை இல்லை, பாராளுமன்ற ஆசனத்தை தான் ஆசைப்பட்டாரு, அவர் வந்து பாராளுமன்ற உறுப்புரிமைக்கு தான் ஆசைப்பட்டாரு, வெளிநாட்டுல இருந்து காசு எடுப்பதற்கு தான் ஆசை, இப்படியெல்லாம் நாங்கள் சொல்கின்ற பொழுது சில விஷயங்கள் அங்கே என்ன நடக்கிறது, பின்புலம் என்ன நடக்கிறது அப்படின்றதை வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டும். சில வேளைகளில் நாங்கள் ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பாராளுமன்றத்துக்கு நாயக்கன்னு சொல்லுவாங்க, புலிக்கொடியோட புகழ மாவீரர்களை கும்பிடல அப்படின்னு சொல்லி மக்களினுடைய விமர்சனம் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் அவருடைய நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவருக்கு மட்டுமே அதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது, அவருக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கிறன்ற விஷயம் தெரியும். எல்லா விஷயத்தையுமே உடனுக்குடனடியாகவே அவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து உடனே பகிர்றார். அவர் வந்து எந்த விதமான ஒளிவு மறைவும் இன்றி பகிர்கின்ற பொழுது மக்களாகிய உங்களுக்கு வருகின்ற சந்தேகங்களுக்கு பதில்களை தேடுகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய மனங்கள்ல ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள் புதிது புதிதாக உருவாகும். அதே மாதிரி புலம்பெயர் மக்கள்ல வந்து ஒரு சிலர் பணங்களை கொடுத்து விட்டு நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா தங்களுக்கு அதுக்கு மரியாதை கொடுக்கல, அந்த பணங்களுக்கு வந்து கணக்கு தரல அப்படின்னு சொல்லி எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பேசுகிறார்கள். உண்மையில இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத சொல்லி கணக்கு வழக்கு கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறாரா அல்லது கணக்கு வழக்குகளுக்கு வந்து இன்னும் பார்க்க அவருக்கு நேரம் இல்லையா, இதெல்லாமே யோசிக்கணும். என்ன சொன்னா இப்பதான் அவர் வந்து இந்த பாராளுமன்ற ஒதுக்குல வந்திருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் அவர் படிக்க இருக்கு, அனுபவம் இருக்கு. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு நிச்சயமாக அதுக்குரிய பதில்களை அவர் சொல்ல வேண்டும். அது சொல்ல வேண்டிய அவருக்கு கடப்பாடு இருக்கிறது. அவர் ஏற்கனவே சொல்லி நான் தேர்தல் முடிய விட்டு நான் இந்த விஷயங்கள் எல்லாமே நான் பகிர்வேன்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு சகோதரன் ஒருவர் வந்து என்னுடைய முகநூலில் வந்து முகநூலில் என்னுடைய யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. எங்கேயோ வேறொரு சமூக வலைத்தளம் ஒன்றில் வந்து டாக்டர் அர்ச்சுனா பற்றி த அவதூறாக கதைக்கிறார்கள், அவர்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தங்களுடைய கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் குறிப்பிட்ட அந்த வலியொலி பற்றி டாக்டர் அர்ச்சுனா ஏதோ சொல்லியிருந்தாரு. நான் வந்து அவர்களுடைய பின்தொடர்வதில்லை. என்ன காரணம் சொன்னால், நாங்கள் ஒரு ஊடகமாக பயணிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு ஊடகத்துக்குள்ள போயிட்டு நாங்கள் அதை கவனிப்போமாக இருந்தால் அவர்களுடைய தழுவல்ல நாங்களும் கருத்துக்களோ அல்லது வந்து ஒவ்வொருவரை பற்றி சொல்ல வேண்டி வரும். அதனால நாம் வந்து இந்த மற்ற ஊடகம் என்ன சொல்கிறார்கள் அது சம்பந்தமாக பார்ப்பதில்லை. எங்கேயாவது சமூக வலைத்தளங்களில் வருகின்ற பொழுது காதில் வந்து கேட்பேன். ஆனால் அதுக்கப்புறமாக அதை வேற தட்டி விட்டுட்டு நான் சென்றோம் சொன்னால் இன்னொரு ஊடகத்தினை வந்து நான் கேட்கின்ற பொழுது அது வந்து எங்களுக்கு வந்து அவர்களுடைய தழுவல்ல அதை அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிப்பது போல இருக்கும். அதனால வந்து நாங்கள் அதை பார்த்து நாங்கள் கொப்பி அடிக்கிறோம், அதை கேட்டு நான் சொல்கிறோம் அப்படின்ற பிரச்சனை எல்லாம் வரும். அதனால நான் வந்து கேட்கறல சௌரா, நீங்கள் போட்டிருந்த கருத்துக்கள் நான் பார்த்தேன். ஆனால் சில விஷயங்கள் நான் வந்து இன்னொரு தட்ட ஊடகங்களுக்குள்ள போய் பார்க்க மாட்டேன். அது வந்து என்னுடைய தவறுகள் நீங்கள் சுட்டி காட்டினீங்க சொன்னால் நான் அதை நான் வந்து திருத்திக்கிறேன். அது வந்து ஒரு விஷயம். சரி, அதாவது வந்து இந்த டாக்டர் அர்ச்சனானுடைய அடுத்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த பாராளுமன்றம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தேழாம் தேதி எங்களுடைய மாவீரர்களுடைய தினம் இருக்குது. அதுக்கெல்லாம் அங்கே போவாரா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் அதுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அங்கே போவாரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். சரி, நான் இந்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும். ஆனால் நீங்க எல்லாருமே இந்த வார்த்தை கேட்டிருப்பீங்கள், கோல்மி அஸ் எ சார் அப்படின்ற வார்த்தை அல்லது கோல்மி சார் அப்படின்ற வார்த்தை நீங்கள் கேட்டிருப்பீங்கள். அதாவது டாக்டர் அர்ச்சுனா இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில பிரச்சனைப்படுகின்ற பொழுது அல்லது சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய முன்னேற்றத்துக்காக கஷ்டப்படுகின்ற பொழுது இன்னொரு வைத்தியராக இருக்கின்ற அல்லது டாக்டர் அர்ச்சனாவுக்கு மேலே அவருக்கு அதிகாரியாக இருக்கின்ற அல்லது இந்த டாக்டர் வைத்தியசாலை யாழ்ப்பாண வடக்கு பகுதிகளான வைத்தியசாலைகள் சம்பந்தமான ஒவ்வொரு முடிவுகளும் எடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு ப படிப்படி கட்டங்களை தாண்டுகின்ற பொழுது இவருக்கு மேலே இருந்த ஒருவரிடம் இந்த ஒரு விஷயத்தை கதைக்கின்ற பொழுது அவர் வந்து தன்னை வந்து சார், அதாவது வந்து தன்னை கோல்மி சார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எனக்கு வந்து இப்போ வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சனா வழியில வந்துட்டார், வைத்தியர் இல்லை. இப்போ வந்து வைத்தியராக அவரை வந்து பேராதனை போதை வைத்தியசாலையிலிருந்து அவர் வைத்தியர்கள் சொல்லி அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படியான எல்லா விஷயங்களும் இருக்கின்ற பொழுது இப்ப டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த குறிப்பிட்ட நபரை சார்ன்னு கூப்பிடணுமா, அல்லது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து டாக்டர் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து சார்ன்னு கூப்பிடணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. யாராவது மக்கள் இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் தெரிந்தால் எனக்கு வந்து கொமெண்ட்ல பண்ணுங்க. யார் யாரை சார்ன்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட நபரை கூப்பிடணுமா அல்லது குறிப்பிட்ட நபர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை கூப்பிடணுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் நீங்கள் அது சம்பந்தமான விளக்கத்தை வந்து எனக்கு தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அன்றைய நிலையில வந்து குறிப்பிட்ட நபர் பெரிய நபராக இருந்திருக்கலாம் அல்லது வந்து உயர்ந்த இடத்துல இருந்திருக்கலாம். ஆனால் அவரை வந்து ஒரே சக மனிதராக அல்லது தன்னுடைய அண்ணனாகத்தான் அவர் பார்த்து கதைத்திருந்தார். நான் உங்களுடைய அண்ணனாக கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து இல்லை, என்னை வந்து கோல்மி சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து டாக்டர் அர்ச்சுனா பார்த்தீங்கன்னு சொன்னா பொதுமக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார். இப்ப வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அவர் வந்து சார்ன்னு கூப்பிடணும் அப்படின்ற விஷயத்தை வந்து இங்கே பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல சமூக வலைத்தளங்களை இன்னும் ஒரு விஷயம் வந்து பகிரப்படுகிற விஷயம், அதாவது இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த ப அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பூரண விளக்கங்கள் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அதனுடைய ஆதாரங்கள் பகிர்ந்திருந்தார். இவற்றை பகிர்ந்ததுக்கு அப்புறமாகவும் இன்னும் ஒரு சிலர் வந்து இல்ல டாக்டர் அர்ச்சுனா வந்து வைத்தியராக பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை பேசுபொருளாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அதுக்கான ஆதாரத்தை வெளியிட்டிருந்தார். தன்னை வந்து குறிப்பிட்ட பேராதனை வைத்தியசாலையிலிருந்து அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியர் இதிலிருந்து நீக்கி இருக்கிறதாகவும், அதாவது வந்து அந்த வாக்கு சேகரிப்பதற்கு முன்பதாக நொமினேஷன் போடுறதுக்கு போகின்ற பொழுது அவர் வந்து வேலையில இல்லை, எந்த பணியிலையும் இல்லாமல் இருந்த கட்டத்தில் தான் அவர் நொமினேஷன் போட்டார் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருந்தார். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளாக வச்சிருக்கிறார்கள். இவர் வந்து இன்னமும் வைத்தியராக த வைத்தியராக இருக்கின்ற பொழுதுதான் நொமினேஷன் போட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இன்றைக்கும் இருக்கிறது. அவற்றை வந்து அதுக்கான ஆதாரம் எல்லாம் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார் அப்படின்றதை இந்த வீட்டில் சொல்லிக்கொண்டு, மக்களாகிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அடுத்த கட்டங்களுக்காக ஒவ்வொரு பக்கமாக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது நான் சொல் நாங்கள் அவரை வாழ்த்துவோம். அவருக்கு நல்லது நடக்கணும், அவரோடு சேர்ந்து பயணிக்கின்ற அந்த சகோதரி கௌசல்யாவுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதை இந்த வழி சொல்லிக்கொண்டு, மீண்டும் மீண்டும் ஒரு சில தாக்குதல்கள், அதாவது வந்து இணையங்களாக இருக்கலாம் அல்லது சமூக ஊடகங்களாக இருக்கலாம், அதே மாதிரி இன்னொரு சகோதரன் குறிப்பிட்டது போல வேற வேற அவருக்கு எதிரான ஊடகங்களாக இருக்கலாம். ஆனால் ஆனால் அது வந்து நம்ம நம்ம இனத்தை அல்லது நம்ம தமிழரை நாங்களே வந்து நகைப்புக்கு உள்ளாக்குவது அல்லது வந்து நாங்களே அவர்களை வந்து அவரை வந்து நாங்கள் ஒரு தரக்குறைவாக்குவது அப்படி என்பது என்னை பொறுத்த மட்டும் அநாகரிகம் அல்லது வந்து அது ஒரு தவறான செயல். ஆனால் அது சிலர் செய்கின்ற பொழுது நாங்கள் ஒன்று சொல்ல முடியாத செயல் என்னன்னு சொன்னால் அது அவர் அவர்களுடைய தனி உரிமை, சுதந்திரம். நான் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு உரிமை இருக்கிறது, ஒருவரை சார்வதற்கு உரிமை இருக்கிறது. அது இப்பொழுது டாக்டர் அர்ஜுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு மக்களுடைய பிரதி நிதியாக இருக்கின்ற பொழுது அவரை வந்து குற்றம் சொல்வதற்கோ அல்லது குறை சொல்வதற்கோ வந்து யாருக்குமே உரிமை இருக்கிறது.
அதனால நான் வந்து அந்த கருத்துக்களை வந்து நான் வரல. மற்றபடி இவ்வளோ இன்றைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது வந்து நீங்கள் எனக்கு லை என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து ஆதரவு தாங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. நாம் அந்த தவறுகள் தவறாக ஏதாவது பேசுகின்ற பட்சத்தில் வந்து அதை வந்து தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் நான் இறுதியாக, அதாவது இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர அவர்களுடைய வரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து அவருடைய பாராளுமன்றத்திற்கான வருகை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து காரில் விட்டு இறங்கி அவர் கதை துறக்க யாருமே இல்லை, தானே கதை துறந்து நடந்து வருகிறது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்துக்குள்ள வந்து அவர் பேசிய விஷயங்கள், அதாவது இந்த போதைகள் இல்லாமல் ஒழிப்பேன், அதே மாதிரி எல்லா மக்களும் சம உரிமை, எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி தான் நாங்கள் பார்ப்போம், அதில் இருந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மற்றது வந்து இங்கே இலங்கையில் இருக்கின்ற புலம்பெயர் தேசத்து அல்லது வெளிநாட்டுகளினுடைய தூத தூதரகங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய நாட்டை முன்னேற்றுவதற்கு உங்களால் முடிஞ்சவரை வெளிநாட்டுகளிலிருந்து ஆலோசனை எடுத்து அங்கே அந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து தனியார் துறையை விட்டு அரச துறைகள் எல்லாமே வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து தன்னுடைய இன்றைய அந்த சிம்மா சிம்மாசன உரையில வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இவைதான் அந்த பெரிய என்று பேசுபொருளாக இருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, தவறாக சொல்லியிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோகளில் அவற்றை திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.